ஸ்பெயின் நாட்டின் வரலாறு மிகவும் பழமையானது. கிறிஸ்துவுக்கு முன் காலத்திலிருந்தே ஐபீரியர்கள், செல்டிக் மக்கள் வாழ்ந்தனர். பின்னர் ரோமானியர்கள் ஹிஸ்பானியா என்று அழைத்து ஆட்சி செய்தனர். கிறிஸ்துவுக்கு பின் 711இல் வட ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த முஸ்லிம் மூர்கள் படையெடுத்து அல் அந்தலூஸ் எனும் பேரரசை அமைத்தனர். பல நூற்றாண்டுகளாக கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் இணைந்து வாழ்ந்தனர். ரீகொன்கிஸ்டா எனப்படும் மீட்பு போரின் மூலம் கிறிஸ்தவ அரசுகள் 1492இல் கிரனடாவை கைப்பற்றி ஆட்சியை மீட்டன. அதே ஆண்டில் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஸ்பெயினின் ஆதரவுடன் அமெரிக்காவை கண்டுபிடித்து ஸ்பெயின் உலக பேரரசராக உயர்ந்தது. பின்னர் உள்நாட்டு யுத்தங்கள், நெப்போலியன் படையெடுப்பு, சுதந்திர போராட்டங்கள் ஆகியவற்றால் பேரரசு வீழ்ந்தது. 20ஆம் நூற்றாண்டில் ஸ்பெயின் உள்நாட்டு போர் நடைபெற்றது. பிரான்சிஸ்கோ பிராங்கோ எனப்படக்கூடிய ஒருவர் பவர் டிரெக்டராக ஆட்சி செய்தார். 1975இல் அவரது மரணத்துக்கு பின்னர் ஸ்பெயின் ஜனநாயக அரசாக மாறி இன்று ஐரோப்பிய ஒன்றியத்தில் முக்கிய நாடாக திகழ்கிறது.